ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Pasu daddy back ஆயிருக்காரு. எஸ், அவரோட சைட்லேருந்து ஒரு அப்டேட்டு, ரெண்டு அப்டேட்னே சொல்லலாம். ஒன்று, தன்னுடைய மகள் ராகினி கூட யமுனா கூட கொடுத்துருக்காரு. இது பயமாக இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா யமுனா வந்து இப்போ ரொம்ப தீவிரமாக விகாக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து யார் வீட்டில் இருக்காங்கன்னு என்னால் கெஸ் பண்ண முடியல. இந்த பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப கலர் கலராக இருக்கிறது வந்து நம்ம பசு வீடு தான். ஏன்னா அது ஷூட்டிங் ஹவுஸ். ஸோ இது யாரோட வீடு அப்படிங்கிறது தெரியல. ஸோ ராகினியும் பேக் ஆயிருக்காங்க. பசுவும் அங்கே கொடைக்கானல் இஷ்யூ ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. இது இடையில ஏதோ ஒரு ஷூட் போயிருக்காங்க, அவுட்டோர் ஷூட்டா என்ன ஏதுங்கிறது தெரில, அதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான காட்சிகள் வருது. பார்ப்போம், பசுக்கு தான் சம்பவம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தோம். பட் not sure இல்லையா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. பட் ஒரு மாஸ்க்லாம் போட்டுட்டு ஒரு சேசிங் சீன்லாம் இருந்திருக்கு. ஒரு நியூ கேரக்டர் என்ட்ரி இருக்குது. இப்போ பசு பசுவை போய் ராகினி சாரி யமுனா சந்திச்சிருக்காங்க. யமுனா வந்து ஆல்ரெடி விக்கா மேலே ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, அதாவது காவேரி மேலே தன்னோட வாழ்க்கையை கெடுக்கிறா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல. இதை எங்கேயாச்சும் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இதுல இருந்து அவங்க ஒரு லைன் இழுத்து விட்ருவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் இருந்தாலும் பசு டாடியோட அப்டேட் எப்போவுமே ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக வேறு யாராச்சும் இருந்தாலும் அவர் அப்டேட் பண்ணியிருப்பார். பார்ப்போம். இப்போ ஒன் ஹவர் தான் ஆகுது அவர் போஸ்ட் பண்ணி. வேறு யாராச்சும் இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேர்த்தோட தான் ஷூட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.